ஓம் நம சிவாய. அவனருளாலே அவன்தாள் வணங்க. இன்றைக்கி நம்ம வந்திருக்கக்கூடிய ஆலயம் ஆந்திர மாநிலம் சித்தூர் மாவட்டம் இராமகிரியில் அமைந்திருக்கக்கூடிய ஸ்ரீ மரகதாம்பிகை சமேத ஸ்ரீ வாலீஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயத்துக்கு காலபைரவர் கோவில்னு ஒரு பேர் இருக்குது. இந்த ஊருக்கு திருக்காரிக்கரை அப்படின்னு ஒரு பேரும் இருந்திருக்கு. காரி ஆற்றங்கரையில் இந்த ஊர் அமைஞ்சிருக்கிறதுனால அது திருக்காரிக்கரை. இது சுந்தரமூர்த்தி நாயனார் அவருடைய தேவார பாடலில் குறிப்பிட்டிருக்காரு. அதனால இது தேவார வைப்பு தலமாகவும் இருக்குது. இந்த ஆலயத்தினுடைய வரலாறு பார்த்திங்கன்னா ராமாயணத்தோட தொடர்புடையதாக இருக்குது. சீதையை மீட்கும்போது ராவணனை வதம் செய்த ராமருக்கு பிரம்மஹத்தி தோஷம் ஏற்படுது. அந்த தோஷத்தை நீக்கிறதுக்கு ஒரு சிவலிங்கத்தை வச்சு பூஜை பண்ணோம் அப்படின்னு சொல்லி அவருடைய குரு சொல்கிறாரு. அதன்படி சிவலிங்கத்தை காசியிலிருந்து கொண்டு வரும்படி ஆஞ்சநேயர்கிட்ட ராமர் சொல்கிறாரு. ஆஞ்சநேயரும் காசியிலிருந்து சிவலிங்கத்தை கொண்டு வராரு. ஆனால் அந்த காசியினுடைய காவல் தெய்வமான காலபைரவர்கிட்ட அவர் அனுமதி வாங்கலை. இதனால் காலபைரவருக்கு ரொம்ப கோபம் வந்துடுது. ஆஞ்சநேயரை எதிர்த்து போர் தொடுக்கலான்னு முயற்சி பண்ணுறாரு. அந்த நேரத்தில் தேவர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு நல்ல காரியத்துக்காக இந்த சிவலிங்கத்தை கொண்டு போகிறாங்க, அதனால நீங்கள் போர் தொடுக்க வேண்டான்னு சொல்லிடுறாங்க. காலபைரவர் ஒத்துக்கிட்டு போர் தொடுக்கிற முடிவை மாற்றிக்கிறாரு. ஆனால் அவருக்கு கோபம் தாங்க முடியல. அவரால் இந்த காரியத்தை முழுமையாக செய்ய அனுமதிக்க முடியல. அதனால் இந்த பகுதிக்கு வரும்போது வாயு பகவானையும் சூரிய பகவானையும் கேட்டு ஆஞ்சநேயருக்கு தாகத்தை ஏற்படுத்துகிறாரு. கங்கை தேவியோட உதவியோட இங்கே ஒரு நீர்நிலையை, ஒரு குளத்தை உருவாக்குறாரு. ஆஞ்சநேயர் தண்ணி குடிக்கிறதுக்கு கையில் இருக்கக்கூடிய சிவலிங்கம் ஒரு தொந்தரவாக இருந்ததுனால அவர் என்ன செய்கிறாருன்னா, சிவலிங்கத்தை அந்த இடத்துல ஒரு சிறுவன் தோற்றத்தில் இருந்த காலபைரவர்கிட்ட கொடுத்து இதை கீழே வச்சிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி குடிக்க போகிறாரு. ஆனால் காலபைரவர் சிவலிங்கத்தை அந்த இடத்துலையே வச்சுட்டு போயிடுறாரு. ஆஞ்சநேயர் சிவலிங்கத்தை தூக்க முயற்சிக்கும் போது தூக்க முடியலை. தன்னுடைய வாளால் கட்டி அவர் இழுக்கிறாரு. சிவலிங்கம் கொஞ்சம் சாஞ்சிச்சு, ஆனால் அங்கேருந்து நகரலை. அதனால் ஆஞ்சநேயர் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறாரு. காலபைரவர்கிட்ட அனுமதி பெற்று இன்னொரு ஒரு சிவலிங்கத்தை வாங்கி கொண்டு போயிடுறாரு. ஆனால் இங்கே பிரதிஷ்டை செய்யப்பட்ட இந்த லிங்கம் ஆஞ்சநேயருடைய வாளால் கட்டி இழுக்கப்பட்டதுனால அதில் தழும்புகள் இருக்குது. அதனால் இவருடைய பேர் வாலீஸ்வரர் அப்படின்னு சொல்கிறாங்க. சிவலிங்கம் கொஞ்சம் வடக்கு புறம் சாஞ்ச மாதிரி தான் இருக்கும். சிவலிங்கத்துக்கு முன்னாடி நந்திக்கு பதிலாக இங்கே ஆஞ்சநேயர் தான் இருக்கார். அதனால் இந்த ஆலயத்தில் பிரதோஷ வழிபாடுங்கிறது கிடையாது. இந்த கோவில் சிவன் கோவிலாக இருந்தாலும் இங்கே முக்கியமான முதல் இடத்துல இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா காலபைரவர் தான். நீங்கள் போனதும் காலபைரவர் தான் தரிசனம் பண்ண முடியும். அவருக்கு முன்னாடி அவருடைய வாகனமான நாயும் இருக்குது.
குழந்தை இல்லாதவங்க இங்கே வந்து பிரார்த்தனை பண்ணால் குழந்தை பிறக்கும் அப்படின்னு நம்பப்படுது. அந்த தம்பதிகள் குழந்தை பிறந்ததும் குழந்தைய கொண்டு வந்து காலபைரவருக்கு சமர்ப்பிச்சிடுறாங்க. அதற்கு பிறகு அவருடைய வாகனமான நாயினுடைய உருவத்தை கொடுத்து அந்த குழந்தையை திரும்பவும் வாங்கிக்கிறாங்க. ராமருக்காக கொண்டு செல்லப்பட்ட சிவலிங்கம் அப்படிங்கிறதுனாலையும் ஆஞ்சநேயர் தாகம் தீர்த்த குளம் மலையாக மாறி இருக்குது அப்படின்றதுனாலையும் இது இராமகிரி அப்படிங்கிற பெயர் பெற்றிருக்கு. இந்த மலையினோட உச்சியில் ஒரு முருகர் கோவிலும் இருக்குது. கோவிலில் இருக்கக்கூடிய நந்தி தீர்த்தத்தில் நந்தியினுடைய வாயிலிருந்து நீர் ஊற்று வந்துக்கிட்டே இருக்குது. அது எங்கேருந்து வருதுங்கிறது யாருக்குமே தெரியாது. இந்த நீரூற்றுடைய தொடக்கம் எதுன்னு யாருக்கும் தெரியலை. ஆனால் வருஷத்தோட 365 நாளும் இந்த நந்தியினுடைய வாயிலிருந்து நீர் வந்துக்கிட்டே இருக்குது. இதை தீர்த்தமாக மக்கள் வீட்டுக்கு கொண்டு போகிறாங்க. இது பல்லவர்களால் கட்டப்பட்ட ஒரு கோவில். வாய்ப்பு கிடைச்சா நிச்சயமாக போய் தரிசனம் பண்ணுங்கள்.